பாபநாசம் அரசு மருத்துவமனையில் அன்பில் அறக்கட்டளை சார்பில் பசியாறும் சோலை என்ற திட்டத்தின் மூலம் உள் மற்றும் வெளிநோயாளிகளுக்கு தினசரி காலை உணவு வழங்கப்பட உள்ளது. திட்டத்தினை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆகியோர் கல்வெட்டை திறந்து வைத்தனர். மேலும் பொதுமக்களுக்கு உணவுகள் வழங்கி திட்டத்தினை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நெல்லை மாவட்ட தீயணைப்புத்துறை மற்றும் தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படை சார்பில் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மற்றும் பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்பது குறித்து செயல் விளக்க ஒத்திகை மற்றும் பயிற்சி தாமிரபரணி படித்துறையில் நடத்தப்பட்டது. இதில் பல்வேறு பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயிற்சி மேற்கொண்டனர். அதிநவீன உபகரணங்களை கொண்டும் அதை கையாள்வது குறித்த செயல் விளக்கத்தையும் செய்து காட்டினர். ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோவிலின் பிரசாதம் வழங்க வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் ஏலத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவிப்பாணையை ரத்து செய்ய கோரி வைத்தியநாதன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் மனு செய்தார். இந்த வழக்கு விசாரித்த உயர்நீதிமன்றம் மனுதாரர் தனது GST பதிவை புதுப்பிக்கவில்லை என்ற காரணத்தால் தான் அவர் பங்கேற்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது என்று கூறி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.